அண்ணாமலையாருக்கு அரோகரா அரோகரா அரோகரா. உண்ணாமலை தாயாருக்கு அரோகரா. ஸ்ரீ லக்ஷ்மி குபேரரே போற்றி. லக்ஷ்மி கிரிவலம் சும்மா குபேரலிங்கத்தில் கூட்டம் சும்மா ஜே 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 ஜேன்னு இருக்குது. ஏன்னா கரெக்டாக நாலுலேருந்து ஆறு பூஜை பூஜையானது குபேர பூஜையானது நடக்கவிருக்கின்ற சமயம். அதனால் கூட்டம் எல்லாம் அண்ணாமலையாரை உண்ணாமலை தாயாரை தரிசனம் பண்ணிட்டு நேராக குபேரலிங்கத்துக்கு வந்துட்டாங்க. டிகேஎஸ் வந்து இன்னைக்கு ஐந்து முக விளக்கு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டேன். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் குபேர கிரிவலத்தில் வந்ததின் விளைவாக குபேர பெருமான் அடியேனுடைய வாழ்க்கையில் துணையாக இருந்து எல்லா நல வள உள அத்தனைக்கும் வழிகாட்டியாக இருந்த லக்ஷ்மி குபேரருக்கும் குபேர பகவானுக்கும் டிகேஎஸ் விசுவாசத்துடன் மழை என்று பாராமலும் என்னைக்கு இந்த கிரிவலம் வரணும்னு ஒரு மாதமாக ஆவலாக ஏங்கிட்டு இருந்த. ஸோ அப்படி அந்த ஏக்கத்தினுடைய விளைவு வந்து அடியேனுக்கு இன்னைக்கு இந்த பாக்கியம் குபேரலிங்க பூஜையை நேரில் காணும் பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. ஸோ இப்போது குபேர கிரிவலம் பாதையில் இருக்கக்கூடிய ஸ்ரீ குபேரலிங்கத்தினுடைய வாசல்லையே இப்போ வந்து தீபம் ஏற்றுறாங்க. முன்னாடிலாம் உள்ளே ஏற்றிட்டு இருந்தாங்க, இப்போது வெளியிலேயே தீபமானது ஏற்ற சொல்கிறாங்க என்ட்ரன்ஸ்லேயே. ஸோ ஐந்து முக நெய் தீபம் ஏற்றி அவருக்கு ஒரு அடியேன் டிகேஷனுடைய விசுவாசத்தை அடியேன் சார்பாகவும் அனைவருக்கு சார்பாகவும் இந்த விசுவாசத்தை குபேரருக்கு அர்ப்பணித்தேன் என்று தான் சொல்லணும். ஸோ அப்படியே கூட்டம் பாருங்கள், சும்மா லைனு அப்படியே கிட்டத்தட்ட அப்படியே ஒன்று ரெண்டு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் அப்படியே போகும். இந்த மூணுலேருந்து அஞ்சு குபேரரை வழிபடுற நேரம். ஸோ அதனால் இந்த டைமில் எங்கே மலையில் சுற்றி இருக்கக்கூடிய அத்தனை சிவனடியாரும் இந்த இடத்துல வந்துடுவாங்க. சிவாய நம சிவாய நம சிவாய ஓம் நம சிவாய. யாம் பெற்ற இன்பம் பெருக வையம் பெருக வையம். சிவாய நம சிவாய நம.